உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
நிகழ்ச்சி மேடைக்கு வரவேற்பதிலே என்னால் முடியும் குழு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. நன்றி. அவரைத் தொடர்ந்து மீஞ்சூர் ஒன்றிய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அத்திப்பட்டு ஜி ரவி அவர்களை சமூக ஆர்வலர் திரு ஸ்ரீராம் அவர்களையும் டிவிஎஸ் ரெட்டி தலைமை ஆசிரியர் திரு ராமமூர்த்தி அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அனைவரும் கரவொலி எழுப்பி விருந்தினர்களை வரவேற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அவரைத் தொடர்ந்து அருமை சகோதரர் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அவரைத் தொடர்ந்து நமது பெருந்தலைவர் அவர்களின் உற்ற தோழர் மரியாதைக்குரிய திரு அன்பு அலமேலு அம்மாள் அறக்கட்டளையின் திருமதி அலமேலு அம்மாள் அவர்கள் தனது திருக்கரங்களால் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியினை துவக்கி வைக்கின்றார். நமது பெருந்தலைவர் அவர்களின் தாயார் அவரது பெயரிலே இந்த அறக்கட்டளை
உன் சிரிப்பு நம்மை சிரம் வியந்து செயல் மறந்து.
வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இருந்தவர் வந்து ஸ்ரீராம் சார், நம்முடைய சசிபாபு அவர்கள், மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்ஏடி ஹெச்எம் அவர்கள், இன்னைக்கு இமானுவேல் ஸ்கூலுடைய தாளாளர் வந்திருக்காங்க. குறிப்பாக என்னுடைய குடும்பம் எனக்கு இந்த நிகழ்ச்சியை 12 வருட காலங்களாக நடத்தக்கூடியதற்கு என்னை அனுமதித்து நான் செலவழிக்கின்ற ஒவ்வொரு ரூபாயும் சந்தோஷத்தோடு செலவழிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குடும்பத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய சம்மந்தி வந்திருக்காரு. அவர் எப்பவுமே நான் சம்மந்தின்னு கூப்பிடுறதில்ல, மாமான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு எங்கள் மேலே வந்து ஒரு பாசத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல குடும்பம். என்னுடைய மருமகள் எனக்கு வந்து ஒரு பிள்ளையாக இருந்தாலும் கூட வந்து இன்னொரு மகனாக நிற்கக்கூடிய என்னுடைய மருமகன். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கல்வி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 12 வருஷம் நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 500 மாணவர்கள் வந்து இந்த ஊக்கத்தொகையை பெற்றிருப்பார்கள். அது இல்லாமல் சில பேர் வந்து படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி சில உதவித்தொகைகள் செஞ்சுருப்போம். அது வந்து அது உதவித்தொகை, இது வந்து ஊக்கத்தொகை. நீங்கள் வெற்றி பெற்றதுக்காக நாங்கள் உங்களை பாராட்டி கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அத்திப்பட்டில் ஒரு தம்பி வந்து அவர் வந்து என்னுடைய நண்பருடைய தம்பி மகன். என்ன அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியாது. முதல்ல அவருக்கு வந்து நாங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்தோம். அந்த 1 லட்ச ரூபாயை அவர் எடுத்துன்னு போய் நீட் எக்ஸாம் ட்ரைனிங்காக ஒரு வருஷம் படிச்சுட்டு இன்னைக்கு அவர் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் டாக்டர் ஆகி, அவங்க போன வாரம் நான் காரில் போயிட்டு இருக்கேன். அவங்க அப்பா வேகமாக ஓடியாந்தார். ஓடியாந்து கையை காமிச்சுனே ஓடியாந்தார். அண்ணா அண்ணா அண்ணான்னு ஓடியாந்தார். வந்த உடனே என்ன மணி சொல்லுங்க அண்ணா, கொஞ்சம் இறங்குனாங்க. இறங்குன்னு சொல்லிட்டு படார்னு கால் என்ன பண்ணார், என் மகனுக்கு எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வேலை கிடச்சிச்சுடா, ஹைதராபாத் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வேலை கிடச்சிருக்குது, நீங்கள் போட்ட விதனா உன் பையன் படித்தாப்பா, நாங்கள் அதில் ஒரு சின்ன ஊக்கம் கொடுத்தோம், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ஹைதராபாத் எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் வந்து டாக்டராக பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ஊக்கத்தொகை பெறுகின்ற மாணவர்கள் நீங்கள் ஒவ்வொரு பகுதியிலும் சென்று நீங்கள் வளர்ந்து ஒரு ஒரு இடத்துல இருக்கும்போது இன்னொரு 4-5 வருடங்கள் கழித்தோ ஒரு 10 வருடங்கள் கழித்தோ இந்த அன்பில் அறக்கட்டளையின் சார்பாக வருகின்றவர்களை பார்த்தோ, என்னையோ என் மகனையோ என் மகளையோ மருமகளையோ பார்த்து நாங்கள் இந்த நிலைக்கு இருக்கின்றோம், நாங்களும் அடுத்த ஒரு 4 மாணவர்களுக்கு உதவி செய்கின்றோம் என்று சொல்லும் பொழுதுதான் இந்த நோக்கம் முழுமையாக வெற்றி பெற்றது என்று நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஆசிரியர் பெற்றோருடன் மேலே வரவும். உங்களது ஆசிரியரும் கூட வந்துள்ளார்கள். யாருடைய ஆசிரியர் எல்லாம் வந்துள்ளார்களோ உங்களது ஆசிரியர் மற்றும் உங்கள் எழுப்பி இந்த மாணவியை வாழ்த்துவோம். இவர் 12ஆம் வகுப்பிலே 600க்கு 577 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். சென்ட் ஆனஸ் மேல்நிலை பள்ளியை படித்து அவரது ஆசிரியர் 10ஆம் வகுப்பு 491 மதிப்பெண்கள், சென்ட் ஆனிஸ் மேல்நிலை பள்ளி மீஞ்சூர். போங்க.
செக்கு செக்கு.